தென்னாங்கூர் பாண்டுரங்கன் கோயில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு முக்கிய வைணவத் தலமாகும். இந்த கோயில் பக்தர்களுக்கு ஆன்மீக அமைதியையும் தெய்வீக அனுபவத்தையும் வழங்குவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கோயிலின் சிறப்பம்சங்கள்: ஒன்று. கருவறை விமானம். கோயிலின் விமானம் வட இந்திய பாணியில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் உச்சியில் கோபுரக் கலசம் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இது கோயிலின் அழகையும் ஆன்மீகத்தையும் மேம்படுத்துகிறது. இரண்டாம் மூலவர்கள். மூலவர் பாண்டுரங்கன் விதர்பாவின் பாண்டரிபுரத்தில் உள்ள விடோபா அல்லது விஷ்ணுவின் வடிவம். தாயார் இரகுமாயி விஷ்ணுவின் துணைவியாரான லட்சுமியின் வடிவம். மூன்றாம் தலவிருட்சம் தமால மரம் தலவிருட்சமாகக் கொண்டுள்ளது. இது புனிதத்தையும் கிருஷ்ணரின் நினைவையும் குறிக்கிறது. நான்காவது பிருந்தாவனம். கோயிலின் பின்புறத்தில் பிருந்தாவனம் அமைக்கப்பட்டுள்ளது. இது கிருஷ்ணரின் திவ்ய தலத்தை ஒத்ததாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. பக்தர்களுக்கு ஆன்மீக அமைதியையும் மகிழ்ச்சியையும் வழங்குகிறது. கோயிலின் சிறப்பு: கோயில் பூரி ஜெகந்நாதர் கோயிலின் கலையை ஒத்த வடிவமைப்புடன் கட்டப்பட்டு.